மாசுபடாமல் எங்கும் கொட்டி கிடக்கும் இயற்கை வளம், காணும் இடமெல்லாம் பசுமை, கண்ணுக்கெட்டிய தூரம் வரை சுத்தமான தண்ணீர் என்பதெல்லாம் தற்போது வெகு அரிதாய் கிடைக்கும் பொக்கிஷங்களாக மாறிவிட்டன. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் இன்னும் இயற்கை சூழல் மாறாமல் தூய்மையான காற்று, அடர்ந்த வளர்ந்த மரங்கள், மலை முகடுகளில் வளைந்து நெளிந்து நளினமாய் ஓடும் பவானி ஆறு, இதில் தாகம் தீர்க்கும் வனவிலங்குகள், மண்மனம் மாறாத பழங்குடியின மக்கள் என முற்றிலும் இயற்கை அன்னையின் அரவணைப்பால் வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட அழகில் நிரம்பி உள்ளது கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள பில்லூர் அணையின் நீர்த்தேக்க பகுதியான பரளிக்காடு. இயற்கையை நேசிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கென இங்கு வனத்துறை மற்றும் உள்ளூர் பழங்குடியின மக்கள் இணைந்து இந்த சூழல் சுற்றுலா நடத்தப்பட்டு வருகிறது. பாதுகாப்பான பரிசல் பயணம், வனத்தினுள் ட்ரக்கிங், ஆற்று நீர் குளியல், பழங்குடியின மக்கள் சமைத்து தரும் பாரம்பரிய உணவு என ஒரு நாள் பகல் பொழுதை கழித்துச் செல்ல ஏராளமான சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தருகின்றனர். நகரத்தின் இயந்திர வாழ்க்கைக்கு மாற்றாக ஒரு நாள் மட்டும் இயற்கையோடு இயைந்து வாழ விரும்பி இங்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு கூடுதல் மகிழ்வை கொடுக்கும் விதமாக பழங்குடியின மக்களின் இசையுடன் கூடிய நடனம் முதல் முறையாக அறிமுகப்படுத்தியுள்ளது வனத்துறை. மலைவாழ் மக்கள் அவர்களது பாரம்பரிய இசைக்கருவிகளை வாசித்தபடி ஆடும் நடனம் சுற்றுலா பயணிகளை பெரிதும் கவர்ந்துள்ளதோடு அவர்களோடு இணைந்து நடனமாடி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகின்றனர்.
காரமடையிலேருந்து பரளிக்காடு அப்படிங்கிறது கோயம்புத்தூர்லேருந்து ஒரு சிக்ஸ்டி கிலோமீட்டர் வருது. ஸோ இதை எப்படி நாங்கள் புக் பண்ணோம் அப்படின்னம்னா ஆன்லைனில் புக் பண்ணோம். இது கவர்மெண்ட் பண்ணுற ஒரு எக்கோ டூரிசம் ஸ்பாட்டு. இது சாட்டர்டே அண்ட் சண்டே மட்டும்தான் இது பண்ணுறாங்க. இது ஆன்லைன்லேயே நம்ம புக் பண்ணி நம்ம வந்துக்கலாம். ஸோ இங்கே வந்தோடனே ஃபஸ்ட்டு வார்ம் welcome பண்ணி ஒரு welcome drink, சுக்கு காப்பி அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக வந்து பரிசல் போட் அது போனோம். அதில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் எங்களுக்கு நல்ல ஒரு ரைடு கொடுத்துருந்தாங்க. நல்லா பொறுமையாக எங்களை வந்து எல்லாமே கூட்டிகிட்டு போனாங்க. அதை முடிச்சுட்டு வந்தோடனே இங்கே பாரம்பரியமான ட்ரைபல் டான்ஸ், அவங்களோட மியூசிக் எல்லாமே சேர்ந்து ஒரு டான்ஸ் மாதிரி பண்ணாங்க. நாங்களும் அதில் டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணோம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே பாரம்பரியமான உணவு முறை எதுவுமே வந்து ஸ்டவ் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து அடுப்பு, அம்மிக்கல் அந்த மாதிரி வச்சு பண்ணியிருக்கிற ஒரு பாரம்பரிய உணவு தான் இங்கே வந்து எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
நகரங்களில் நாள்தோறும் போக்குவரத்து நெரிசல், பணிச்சுமைகளை எதிர்கொள்பவர்களுக்கு பரளிக்காட்டின் இயற்கை வளம், பழங்குடியின மக்களின் உணவு மற்றும் அவர்களது பாரம்பரிய இசை, நடனம் ஆகியவை அரிய பொக்கிஷம் எனலாம். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக கோவை மாவட்ட செய்தியாளர் சிவனேசன்.